அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 12ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. பெரும்பாலும் பௌர்ணமி அப்படிங்கிறது அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். இந்த நாளில் இருக்கக்கூடிய விரத வழிபாடுகளுக்கே அதீத நன்மைகளும் உடனுக்குடன் பலன்களும் கிடைக்கப்பெறுவது அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேர் பௌர்ணமி விரதத்தை மேற்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை அந்த நிலவு போல பிரகாசமாக அமைத்து கொள்ளவும் விரும்புவாங்க. அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜோதிட ரீதியாக இந்த பௌர்ணமி தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வந்து பெரும்பாலும் பார்க்கும்போது கணிசமான தாக்கத்தை வந்து அது ஏற்படுத்துது. அது வந்து நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரலாம், சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம், அதிலும் மே மாதம் 12ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அதிசக்தி வாய்ந்த கிரக மாற்றமாக கருதப்படுவதோடு அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்க போகிறது, அவர்களுக்கு என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை தருவதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம். புதிய நட்பு உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரம் விரிவடையும் ஆரம்பிக்கும். இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. கடந்த காலங்களோடு இந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய நன்மைகள், சாதகமான நிலைகள் வந்து உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருந்து முழுமையாக விடுதலை அடைந்திருக்கக்கூடிய தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் சுபிக்ஷமாகவே இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே சாதகமான நிலைகள் உருவாகும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு இருக்கக்கூடிய, அதாவது அடுத்து நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது சில நேரங்களில் சின்ன சின்ன விளைவுகளை ஏற்படுத்தலாம், சின்ன சின்ன பாதிப்புகளை அது உருவாக்கலாம். ஆனால் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தால் போதும். அது வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே நன்மைகள் ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையலாம். ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். பயணங்கள் வெற்றியை தரும், சாதகமாக முடியும். உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை குறைவாக இருக்கும். சக பணியாளர்கள் உங்ககிட்ட வந்து அனுசரணையாகவும் ஒற்றுமையாகவும் ஒத்துழைப்புடனும் நடந்து கொள்வாங்க. இப்படி நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு சிறு சிறு சங்கடங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் பெரிய அளவில் அது பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். அதை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் பார்த்தோம் அப்படின்னா
கலைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, தொழில்நுட்ப ரீதியாக வேலை செய்பவர்களுக்கு எல்லாமே பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் கைத்தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா டென்ஷன் அதிகப்படியாக தாங்க இருக்கும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது குடும்ப பிரிவினையை தடுக்குங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் கற்பனையில் கோட்டா கட்டி வாழ வேண்டாம், அதிக செலவு செய்யக்கூடாது. இது இரண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பெண்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்கள் விரும்பியது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே சமயம் செலவுகள், சுப செலவுகள் அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முயற்சிகள் ஒரு முறையில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு சில நேரங்களில் வாக்குவாதங்கள் வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படுத்தக்கூடாதுங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆக கூடாதுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அதற்கு தினமும் 10 நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிக மிக அழகாக அம்சமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து கண்ணும் காணாமல் செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் தோற்றத்திலையும் சரி, புத்திசாலித்தனத்திலையும் சரி, உங்களை மிஞ்ச யாராலும் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமைய பெறுங்க.
உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக சில விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உடன் பணி புரிபவர்களால் சில நேரங்களில் பிரச்சனைகளும் ஏற்படலாம். சில நேரங்களில் சந்தோஷமும் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
இந்த காலகட்டம் கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் தங்களுக்கு ஏற்படலாம். உழைப்புக்கு ஏற்ற வெகுமதி உடனடியாக கிடைக்காமலும் போகும். அதே மாதிரி வியாபாரம் நன்றாக சென்றாலும் கூட பெரிய லாபமோ அல்லது வளர்ச்சியோ உடனடியாக உங்களால் பார்க்க முடியாது. எந்த முக்கியமான விஷயமாக இருந்தாலும் குடும்பத்தினருடன், முக்கியமாக பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது அவசியமாகிறது. செலவுகளை கட்டுப்படுத்துவது கடன் வாங்காமல் தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள், குறிப்பாக சொல்லணும்னா மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுங்க. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இருந்தாலும் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுடைய மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். அதே சமயம் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படுவதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம சமாதானமாக செல்ல முயற்சிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத குடும்பத்திற்குள்ள பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண உறவுல ஏற்படக்கூடிய சிக்கல்களை வெளிப்படையாக மனம் விட்டு பேசி சரி செய்து கொள்வது அவசியம். உங்களுடைய நண்பர்களோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களோ உங்களுடைய பிரச்சனைக்கு சிறந்த ஆலோசனைகளையும் வழங்குவாங்க. பொருளாதார ரீதியாக இந்த காலம் தங்களுக்கு பெரிய அளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தாதது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுடைய வரவுக்கு ஏற்ற செலவுகளை செய்யறது, தேவையில்லாத விரயங்களை குறைத்து கொள்வது நிதி நெருக்கடி ஏற்படாம இருக்க உதவும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறத தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய அளவு பண பிரச்சனையில சிக்கிக்கொள்ளவோ நேரிடலாம். பொருளாதார ரீதியான பெரிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் ஏழரை சனி காலத்துல கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு உத்தியோகத்துல இருப்பவர்கள் சின்ன சின்ன பின்னடைவுகளையும் சந்திக்கவும் நேரிடும். அப்படிங்கிறதுனால பொறுமையை காக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்காது. நீங்க எதிர்பார்த்த அங்கீகாரம் பெற கால தாமதங்கள் ஆகலாம். ஓய்வின்றி உழைக்கக்கூடிய சூழல் உண்டாகும். ஆனால் இவை அனைத்துமே சில காலங்களுக்கு மட்டும்தான். நீங்க எதிர்பார்த்தது இருக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு அல்லது மாற்றங்கள் விரைவில் உங்களை தேடி வரவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. தொழில் ரீதியாக இந்த காலம் சாதாரணமாகவும் இருக்க பெறலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதுமே தங்களுக்கு உத்தியோக ரீதியாக சங்கடங்கள் ஏற்படுமே தவிர பெரிய அளவு பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் பொறுமையை காத்து விட்டு கொடுத்து செல்வது
அடுத்து வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. தங்களினுடைய இனிமையான பேச்சின் மூலமாக எதிலையுமே வெற்றி காணவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு.